எல்லாம் அவன் செயல், முருகன் துணை. மயில் மேல் பவனி வரும் முருகா, மனம் கவரும் குமரா, எழில் நடனமிடும் வேலா, கஷ்டங்களை போக்கும் கந்தா, மக்களை காக்கின்ற கதிர்வேலா, பரந்தாமனுக்கே பாடம் சொல்லிக் கொடுத்த கதிர்வேலா, ஆறுபடை வீடு கொண்ட முருகா, உம்மை ஆர்ப்பரித்து பயில்வோம். வேலுண்டு வினையில்லை, மயில் கொண்டு மாமலி கொண்ட குரு குலங்கொண்ட தமிழ் கடவுளே முருகா, தமிழுக்கே கடவுளே குமரா, ஆறுபடை வீடுகளின் அற்புத நாயகனே, ஔவைக்கே அற்புத கனி கொடுத்த வேலவா, கனியில் துயர்கொண்டு பழனியில் நின்ற பழனி ஆண்டவா, நீ செய்த திருவிளையாடல் கொஞ்சம் நாங்கள் என்னென்று உன்னிடத்தில் அடைவோம் தஞ்சம். வேல் முருகா. கந்தா கதம்பா கதிர்வேலா கார்த்திகேயா. ஓ முருகா. அவன் செயல் எல்லாம் அவன் செயல். ஹாய் வணக்கம் நண்பர்களே. பல தடை, சின்ன சின்ன தடைகள் நிறைய வந்துச்சு. அதெல்லாம் கடந்து ஒரு வழியாக நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாஸ்டிங் இருக்கலைனாலும் விரதம் இருக்கலைனாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு 3 மணி வரைக்கும் அப்படி 1 or 2 days. ஆனால் டீச்சர் ஃபுல்லாக விரதம் இருந்தாங்க, நிமிஷாவோட டீச்சர். நாங்கள் வந்து அவ்வளோ ஃபுல்லாக இருக்கல. அவங்க பண்ண பூஜை, அவங்க பண்ண அபிஷேகம் எல்லாத்தையும் பார்த்து உண்மையிலேயே ரொம்ப தன்னை மறந்து உட்காந்து ரசித்து பார்த்துட்ருப்போம். பெருசாக எனக்கும் தெரியல, அப்போதைக்கு கஷ்டமாகவே தெரியல எல்லாமே. அதை செய்கிற வரைக்கும் இதை செய்ய முடியுமா அப்படின்னு சின்ன சின்ன தடைகள் வரும். பட் அதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீடும் ரொம்ப வைபாக நல்லா இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் பண்ணோம். ஃபஸ்ட் நாள் வந்து நார்மலாக நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். செகண்ட் நாள் வந்து டீச்சர் வந்து ஒரு அபிஷேகம், அன்னைக்கு எங்ககிட்ட என்ன இருந்தது, பன்னீர், திருநீர், குங்குமம், அப்படி என்ன அபிஷேகம் இருந்ததோ அது பண்ணோம். அடுத்து பால் அபிஷேகம். அப்புறம் மறுநாள் வந்து எதெல்லாம் வாங்க முடிஞ்சோ மறுநாள் அது வாங்கி பண்ணோம். அப்புறம் வெத்தலையை வச்சு 6 முகம் வச்சு விளக்கேற்றினோம். ஆக்சுவலாக 6 வெத்தலை வச்சு 6 விளக்கேற்றணும். நாங்கள் ஒரு வெத்தலையை வச்சு 6 முகம், எங்களுக்கு என்ன கிடச்சிதோ இங்கே பஹ்ரைனில் என்ன வாங்க முடிஞ்சதோ அதை வச்சு 6 முகம் விளக்கு ஒரு வெத்தலை வச்சு நாங்கள் ஆளுக்கு தனித்தனியாக ஒவ்வொருத்தரும், டீச்சர் தனியாக, ராஜி தனியாக, நான் தனியாக ஏற்றினோம். அப்புறம் ஒவ்வொரு அபிஷேகம் எக்ஸ்ட்ரா, ஒரு நாள் இளநீ அபிஷேகம் பண்ணோம், 5வது நாள், 6வது நாள். அப்புறம் தயிர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனோம். பன்னீர் அபிஷேகம் என்னெல்லாம் பண்ண முடிஞ்சதோ அது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஒரு கோயிலில் இருக்க வைப் மாதிரியே இருந்தது. நான் லாஸ்ட் வீடியோலேயே சொன்ன மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு விஷயத்தையே நினச்சிட்டு இருந்தால், அதையே யோசிச்சுட்டு இருந்தால் அதுக்கான கால சூழ்நிலைகள் நமக்கு கடவுள் கொடுப்பாருன்ற மாதிரி அதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே எங்களுக்கு கொடுத்தாரு. என்னென்ன தேவையோ அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் வேறு ஹாலில் வச்சுருந்தோமா எடுத்து, அதான் பயங்கர சிறப்பு. பிள்ளைங்க வர்றப்ப அவங்க சாமி கும்பிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் பூ மாற்றுவோம். அதுக்கான ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அபிஷேகம் மாற்றுவோம். அப்போ பூ போடுறப்ப இந்த பச்சை கற்பூரம், அப்புறமாட்டி இந்த ஜவ்வாது காயின் எல்லாம் போட்டு, அப்புறம் மா இலை வச்சு, அப்புறம் அதே மாதிரி சஷ்டி, அதாவது அஞ்சாவது நாள் முடிஞ்சு ஆறாவது நாள், ஆறாவது நாள் முடிஞ்சு ஏழாவது நாள் வந்து அவங்க திருக்கல்யாணம் முடிஞ்சோடனே டீச்சர் ஆசைப்பட்டாங்க, அவங்களே வந்து சமைச்சு சாப்பாடு எல்லாருக்கும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான ஏற்பாடெல்லாம் எல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே கண்டினியூவாக டெய்லி எல்லா அபிஷேகம், பால் அபிஷேகம்லேருந்து எல்லா அபிஷேகம் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணி சாமி கும்பிட்டு அதுக்கான அந்த அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் தீபாரணை காமிச்சு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த 7 டேஸ் போனதே தெரியல. மார்னிங் நாங்கள் என்னங்க பண்ண போகிறோம், பசங்கள்லாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் டெய்லி படுத்து தூங்குவோம், இல்லை வீடை க்ளீன் பண்ணுவோம், பாத்திரம் விளக்குவோம், ரொட்டீனாக துணி துவைப்போம். இந்த வேலையெல்லாம் விட இது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. டெய்லி வீடை க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு பூ அலங்காரம் பண்ணிவிட்டு டெய்லி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு இதுக்குன்னு மெனக்கெட்டு எல்லோரும் கேதர் ஆகி ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. ஃபாஸ்டிங் இருந்துட்டு 3 மணிக்கு மேலே நான் சாப்பிட்டேன். ஒரு 3 டேஸ் அது மாதிரி நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுக்கான தேவையான அந்த சஷ்டி விரதம் கடைசி நாள் டீச்சர் வந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்களா, அதுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணாங்க அவங்களே. அவங்க கூட என்ன, நாங்கள் டெய்லி பூஜையில் உட்காருவோம், அவங்க பண்ணுற அபிஷேகம் அலங்காரம் தீபாரணை எல்லாத்தையும் பார்த்து அப்படியே உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஏஜுக்கு அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிக்குமா அப்படின்னு தெரியல, பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக அதில் உட்காந்து இன்வால்மெண்ட்டாக. ஆமாம், நான் இந்த மாதிரி சஷ்டி விரதம்லாம் இருந்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் எனக்கு ஆக்சுவலாக வந்து நான் கார்த்திகைக்கும் 30 நாளுன்னா 30 நாளும் விளக்கு வைப்பேன். ஒவ்வொரு, அதாவது தனுஷா வேதாந்த் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே வைப்பேன். ஏதாவது ஒரு வேண்டுதல் மனசில் வச்சுக்குவேன். ஒவ்வொரு நாளும் 30 நாள் விளக்கு வைப்பேன். பெரிய இது கார்த்திகை அப்போ விளக்கு வைப்பேன். அந்த இயர் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வேண்டுதல் நிறைவேறும் கண்டிப்பாக. அந்த மாதிரி இருந்து ஒரு நம்பிக்கை எனக்கு. அப்புறம் இந்த தடவை சஷ்டி விரதம், தீபாவளி, அப்புறம் சஷ்டி விரதம், அப்படி ஒன் பை ஒன்னாக, அப்புறம் கார்த்திகை மாதம் ஃபுல்லாக விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லா தான் இருக்குது ஆக்சுவலாக இந்த மாதிரிலாம். ஆக்சுவலாக நான் அப்பார்ட்மெண்ட்டில் மனாமாவில் இருக்கும்போதே ஒரு 2-3 வீடு இருக்கும்போதெல்லாம் வெளியில் வச்சேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் சில வீடுலையுமே வைக்க அலோவ் பண்ணாங்க, ஒன்றும் தெரியல எனக்கு. இப்போ இருக்கிறது ஃபுல்லாக வில்லா டைப்பாக ரொம்ப ஜாலியாக, ஒன்றுமே எங்களுக்கு கேட்குறதுக்கு இல்லை. எப்போவுமே வெள்ளி செவ்வாய் ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் விளக்கு ஏற்றுவேன். இப்போ கார்த்திகை ஃபுல்லாக விளக்கு ஏற்றுவேன். எங்களோட அரபி ஆக்சுவலாக நாங்கள் சாமி கும்பிட்றப்பெல்லாம் உள்ளே வருவார். முதல்ல அரபி கீழே தான் இருந்தார் எங்கள் ஓனர். வந்து பார்க்குறப்ப எப்போல்லாம் விளக்கு ஏற்றுவீங்க, அவரோட பாஷையில் அவருக்கு தெரிஞ்சதில் கேட்பார், எப்படி சாமி கும்பிடுவீங்க, இந்த இந்த விளக்கு எவ்வளோ நேரம் எரியும், இது எப்போல்லாம் ஏற்றுவீங்க அப்படிலாம் கேட்பார். அப்புறம் கீழே வீடு காலி பண்ணி போகும்போது கூட கேட்டார். அதாவது நம்ம சாமி படம் இதெல்லாம் கும்பிட்றத வச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி பீப்புள் இருந்தாவே கீழேயும் கூட்டிகிட்டு வந்து வைங்களே அப்படின்லாம் சொன்னார். ஆக்சுவலாக அந்த நாம் சாமி கும்பிட்றது, நம்ம பண்ணுறது, அந்த விளக்கு வைக்கிறது இதெல்லாம் அவருக்கே ரொம்ப பிடிச்சி போச்சு. இது கூட ரொம்ப நல்லா இருந்ததுங்க. டெய்லி பூ மாற்றி எல்லாம் மாற்றி ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணி ஒவ்வொருத்தரும் டெய்லி பார்த்துக்கிட்டது. காலையில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 2 ஹவர்ஸ்.
ஃபுல்லாக ப்ரேயரில் உட்காந்துருக்கிறது, சஷ்டி கேட்குறது, கந்த சஷ்டி கேட்குறது, திருப்புகழ் கேட்குறது, முருகன் போற்றி எல்லாம் கேட்குறது ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக ஒரு கேர்ள்ஸாக இவ்வளோ நல்லா அபிஷேகம் பண்ணுவாங்க டீச்சர் அப்படின்னு கூட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவங்க ஃபஸ்ட் நாள் பண்ணும்போதே செம வைபாக இருந்தது. அதை பார்க்கும்போது நமக்கும் அவ்வளோ நல்லா இருந்தது. அவங்க அபிஷேகம் பண்ணி அதுக்கு தீபாரணை காமிச்சு, அதுக்கு அலங்காரம் காமிச்சு, திரும்ப செய்யும்போது கோயிலில் உட்காந்துருக்க ஒரு நல்ல ஃபீல், நல்ல வைப் இருந்தது. அப்போ அன்றைக்கே முடிவு பண்ணிட்டோம், லாஸ்ட் நாள் 7th டே பண்ணும்போது நம்ம பசங்களை எல்லோரையும் வச்சுக்கணும், ஜென்ஸு எல்லோரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டீச்சரும் சாப்பாடு எல்லாருக்கும் போடணுன்னு ஆசைப்பட்டாங்க. சரி, நான் அதே மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். முத நாளே வெஜிடபிள்லாம் கட் பண்ண ஆரம்பித்து முத நாளே எல்லாம் பண்ணி அவ்வளோவும் ரெடி பண்ணி வச்சுருந்தோங்க. அப்போவும் எங்களுக்கு வேலை சரியாக இருந்தது. அன்னைக்கு படையல் வச்சு தான், படையலை ஃபினிஷ் பண்ணி தான் பூஜை ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக ஏர்லியராக படையல் ஆரம்பித்து அதுக்கு முன்னவே முத நாள் கட் பண்ணி வச்சு அடுத்து செய்ய ஆரம்பித்து லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து அபிஷேகம்லாம் அன்னைக்கும் பண்ணி அந்த 7வது நாள் எல்லோரும் கேதர் ஆகி உண்மையிலேயே சூப்பராக இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி வச்சுட்டு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றி படையல் பண்ணி எல்லாம் ஒரு 9 வகைன்னு நினைக்கிறேன், 9 வகையான சைட் டிஷ் பண்ணி எல்லோரும் ஜென்ஸ் எல்லாமே பூ வச்சு சாமி கும்பிட்டாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட்டு எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டோம். டீச்சர் ஆக்சுவலாக 7 டேஸ் ஃபுல் ஃபாஸ்டிங் எப்போவுமே அப்படி தான் இருப்பாங்களாம். அவங்க பால் பழம் மட்டும் எடுத்துக்குவாங்களாம். நெக்ஸ்ட் இயர் கடவுள் புண்ணியமாக பாப்பா நல்ல மார்க் எடுத்தோன்னே நானும் இது மாதிரி கண்டிப்பாக ஃபாஸ்டிங் இருக்கணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் ஆக்சுவலாக இந்த டைம் மெடிசன் எடுத்து கொஞ்சம் கொலாப்ஸ் சொதப்பிருச்சு. மெடிசன் எடுக்காமல் ஃபுல்லாக நம்ம ஃபாஸ்டிங் இருக்கணுங்க. எப்போ ஃபாஸ்டிங் இருந்தாலும் மெடிசனே எடுத்திங்கனாலும் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மெடிசன் அந்த 7 டேஸ்க்கு அப்புறம் மெடிசன் எடுத்துக்கலாம். அப்படி பழகிக்கணும் மெடிசன் எடுக்கிறவங்களா இருந்தால். நான் கொஞ்சம் மெடிசன் எடுத்தனால இதுவாக இருந்தது. மற்றபடி எல்லாமே ஹெல்த்தியாகவும் மென்டலியாகவும் வீடு வைபும் சூப்பராக இருந்தது. அண்ட் முருகனோட அருளால் எல்லாமே நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சுதுங்க. ஆக்சுவலாக சாப்பாடுமே ஒவ்வொரு டிஷ்ஷும் அவ்வளோ சூப்பராக நம்ம டேஸ்ட் பண்ணாமல் பண்ணுறதானே எல்லாம் கட் பண்ணி கொடுத்தாங்க. எப்போவுமே இந்த விரதம் முருகனுக்கு ஆக்சுவலாக எங்கள் சைடு முருகனுக்கு கார்த்திகை அந்த மாதிரி அப்புறம் ஒவ்வொரு இந்த இதுக்கெலாம் அடிக்கடி இந்த முருகன் படையல் சமையல் சாமி கும்பிடுவோம் நாங்கள் பண்ணுவோம் எங்கள் ஊர் சைடெலாம். அவ்வளோ அதுக்குன்னு ஒரு தனியாக டேஸ்ட்டாக சிறப்பாக இருக்குங்க அந்த சாப்பாடு. எல்லாருமே நம்ம என்ன டேஸ்ட் பண்ணாமல் தான் பண்ணுறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அப்படி என்ன தான் படையல் பண்ணி சாமி கும்பிட்டாலும் நம்ம குலதெய்வ வழிபாடுன்னு ஒன்று இருக்கும்ல, அது என் வீட்டுக்காரர் கொஞ்சம் சிறப்பாக அப்படியே அது கொஞ்சம் இதுவாகவே பண்ணுவார், டீப்பாகவே. அது மாதிரி எல்லா குழந்தைங்களும் எல்லா ஃபேமிலியும் கேதர் ஆகி நல்லபடியாக சாமி கும்பிட்டு சாப்பிட்டு சாப்பாடும் ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோங்க.
ஏதாவது ஒரு ஆரோக்கியமான விஷயம் பண்ணுறோம் அப்படின்றப்போ எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து நம்ம சிறப்பாக அது பண்ணி முடிக்கும்போது மனசு இருக்கும் ஒரு சந்தோஷம் பாருங்கள். அப்புறம் அந்த அபிஷேகம் பண்ணிவிட்டு அபிஷேக பால்லாம் எல்லோருக்கும் கொடுத்து எல்லாமே, அதாவது அந்த அப்புறம் அந்த தண்ணி இருக்கும்ல, அந்த ஃபஸ்ட்டு வந்து சந்தனம் திருநீர் இந்த தண்ணிலாம் வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்டு மா இலையை வச்சு அது அப்புறம் இப்போ அபிஷேக பால்லாம் எல்லோரும் கொடுத்துட்டு அது ஒரு மாதிரி நல்ல வைபாக கோயிலில் இருந்த ஒரு ஃபீலுங்க. அதுக்கப்புறம் தான் உட்காந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோங்க. செம இதுவாக இருந்தது. ஆக்சுவலாக இவ்வளோ சிறப்பாக நம்ம பண்ணுவோம்னு யோசிக்கவே இல்லை. எல்லாமே முருகனோட அருளால் எல்லாமே நல்லபடியாக நிறைவாக சிறப்பாக முடிஞ்சதுங்க. ஆக்சுவலாக டீச்சரோட சப்போர்ட், ராஜியோட சப்போர்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஆக்சுவலாக டீச்சரோட இன்வால்மெண்ட்டு இன்ட்ரெஸ்ட்டில் தான் பண்ண ஆரம்பித்தோம். மற்றபடி எங்களுக்குமே அப்புறம் ரொம்ப டீப்பாக அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டோம். ஆக்சுவலாக ரொம்ப சூப்பராக இருந்தது. கடவுள் விஷயங்கள் எல்லாம் இவங்க வர்றாங்க அவங்க வரல அப்படின்னு எதையுமே யோசிக்கவே கூடாதுங்க. நம்மளால் என்னெல்லாம் முடியுதோ என்னெல்லாம் செய்ய முடியுமோ அப்படின்ற பட்சத்தில் எந்த தடைகள் வந்தாலும் எத்தனை விஷயங்கள் நம்மளை கடந்து போனாலும் அதெல்லாம் கடந்து நம்ம கடவுளுக்காக நம்ம டைம் ஒதுக்கும் போது அது இன்னும் நம்ம மனசுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் ஆரோக்கியத்தையும் மனசு நிம்மதியையும் இன்னும் சிறப்பாகவும் தாங்க இருக்குது. அதை எப்போவுமே கண்டினியூ பண்ணணுங்க. இது மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.